நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள தேவர்சோலை பேரூராட்சிக்குட்பட்ட அஞ்சுகுன்னு பகுதியில் காட்டு யானைகளிடமிருந்து பாதுகாப்பு கோரி பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் 24 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ். ஆல்வின் சுரேஷ், தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மக்கள் முன்வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை அப்படிங்கிறது என்ன? வனத்துறை சார்பாக ஏதேனும் பேச்சுவார்த்தை நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
தேவர்சோலை பேரூராட்சி சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது வனப்பகுதியிலிருந்து வெளியேறி ஊருக்குள் வரும் காட்டு யானைகள் இப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பயிர்களை சேதப்படுத்தியும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருவதும் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என பலமுறை கோரிக்கை வைத்து வந்த நிலையில் இதுவரை வனத்துறையினர் அதற்கு மெத்தனம் காட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனை அடுத்து இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து 5 நாட்களாக தங்களது வீட்டின் முன்பே அமர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுடைய கோரிக்கையானது ஊருக்குள் வரும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும், அது மட்டுமின்றி அகழிகள் அமைத்து தரப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக இன்று ஸ்ரீமதுரை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளிலும் சுமார் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 24 மணி நேர உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு இந்த காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியானது தற்போது துவங்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.